பாருங்க, எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தி இப்படி அல்லது ஆறு ஆறு தந்துன்றதை நான் சொல்கிறேன். நூற்றி பதினஞ்சு பவுன் ரெண்டாயிரத்தி நூற்றி. கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையண்டு. வணக்கம் எல்லாருக்கும். அந்த ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆயின ஒரு அம்மாண்ட வீடியோ போட்டிருப்பேன் இப்போ ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல், பதினஞ்சு நாளைக்கு முதல்ல. அப்போ அந்த அம்மாவுக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு கன பேர் உதவி செய்கிறீங்கள், கன பேர் காசு அனுப்பியிருக்கிறீங்கள். அப்போ அந்த காசு அனுப்பினபடியாக அந்த அம்மா எனக்கு தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு காசு வந்த விவரங்களை வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறா. இன்னென்ன ஆக்கள்கிட்ட இருந்து காசு வந்திருக்குது. அதே போல் என்னில் நம்பிக்கை உள்ளாக்கள், அதாவது கேட்டிய கிளியில் நம்பிக்கை உள்ளாக்கள் கொஞ்சம் பேர் காசை கொண்டு வந்து என்னிட தந்திருக்கிறீங்கள், இந்த காசையும் சேர்த்து அனுப்ப சொல்லி. அப்போ அந்த காசும் நான் இங்கே வச்சிருக்கிறேன். அது எவ்வளோ இருக்குன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பவுன், ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பவுன் என்னட்ட கொண்டு வந்து தந்த காசு. நானும் ஒரு இருநூற்றி ஐம்பது பவுன்ஸ் அதில் போட்டிருக்கிறேன். அவர் சேர்த்து மொத்தமாக ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பவுன்ஸ் என்னட்ட இருக்குது. இந்த காசையும் நான் அனுப்பி போட்டு எவ்வளவு காசு என்னட்ட இருக்குது என்ன அனுப்பினான், இல்லை இலங்கை காசுக்கு எவ்வளவு போயிருக்குன்னு சொல்லி அதையும் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணி விடுறேன் பாருங்க. அத்தோட அந்த அம்மா அனுப்பி சொல்லியிருக்கிறா, எனக்கு அனுப்பியிருக்கிறா. என்ன அனுப்பிக்கிறான்னு சொன்னால், தனக்கு வந்த காசு நகுலன் என்று சொல்கிற ஒரு ஆள்கிட்ட இருந்து ஐம்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. அடுத்தது டேவியன் என்று சொல்லி ஒரு ஆள் ரெண்டு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா போட்டிருக்கார். ஏன்னா தெரியுமா, ரெண்டு லட்சம் ரூபா போட்டாரண்டா என்னுடைய கடைக்கு எனக்கு ஒரு என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆள் வந்து கிஃப்ட் காயின் வந்து கொடுத்துருப்பார். அதாவது இந்த வீடியோக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி, வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி கொடுத்துருப்பார். அந்த அண்ணா இங்கே இருந்து அனுப்பினவர், இல்லை லண்டன் இருந்து அனுப்பினவர், அவர் ரெண்டு லட்சம் ரூபா அனுப்பியிருக்கார். அது ரெண்டு லட்சம் ரூபாய் இங்கே காட்டிக்கிறா, மென்ஷன் பண்ணிக்கிறார். அதே மாதிரி சூரியன் என்ற பேரில் ஒரு ஐம்பதாயிரம், ரூபிகா என்ற பேரில் ஒரு அறுபதாயிரம், மயூரன் என்ற பேரில் ஒரு முப்பத்தெட்டாயிரம், ரகுநாதன் என்ற பேரில் ஒரு பதினோராயிரம், நிதி என்ற பேரில் ஒரு முப்பத்தி ஐயாயிரத்தி இருநூறுவா, மற்றது சன் சன் என்ற பேரில் ஒரு முப்பத்தெட்டாயிரம், மற்றது இன்னும் ஒரு முப்பத்தொன்பதாயிரம், அதை விட ஒரு இருபத்தையாயிரம். இது பேர் வராமல் வந்திருக்காம். ஒரு முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தொன்பதாயிரமும் ஒரு இருபத்தையாயிரமும் பேர் வராமல் வந்திருக்கு. அதே போல் இன்னும் ஒரு இருபதாயிரம் யாருன்னு தெரியாது வந்திருக்குது. ஓகே பிள்ளை. அதே மாதிரி இன்னும் ஒரு பதிமூவாயிரத்தி நானூறுரூவா ஆற்ற பேர் பேரம்னு தெரியாமல் வந்திருக்குது. அதே மாதிரி ஒரு பன்னீராயிரம் யாருடைய பேருன்னு தெரியாமல் வந்திருக்காம். பதினாறாயிரம் ஒன்று வந்திருக்குது. அதே மாதிரி ஐம்பத்தையாயிரம் ஒன்று வந்திருக்கு. இவ்வளவு காசும் அங்கே வந்திருக்குதாம் அந்த அம்மா கணக்குக்கு. இப்போ அம்மா அந்த கணக்கில் இருபத்தி நாலு லட்சத்தி அறுநூற்றி சொச்சம் ரூபா இருக்குது. இருபத்தி நாலு லட்சத்தி சாரி இருபத்தி நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி சொச்சம் ரூபா அம்மாண்ட அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. எங்களோட வீடியோ போட்டா பிறகு, நாங்கள் வீடியோ போட்டா பிறகு கொடுத்துருக்கணும். அத்தோட என்னட்ட கொண்டு வந்து கொஞ்சாக்கள் நீங்கள் அனுப்புகிற காசோட சேர்த்து அனுப்பி விடுங்கோன்னு சொல்லி கொஞ்சம் பேர் காசு வந்திருக்கணும் லண்டனில். அந்த ஆக்களோட பேர் விவரங்கள் எப்படி அல்லது ஆறு ஆறு தந்துன்றதை நான் சொல்கிறேன். சரிதானே? என்னுடைய சார்பா, அதாவது Keddije Kili சார்பா, நான் ஒவ்வொரு மாவீரர் நாள் ஒவ்வொரு தலைவர்கிட்ட பிறந்த நாளுக்கும் நான் ஒரு ஃபேமிலிக்கு யாரோ ஒரு ஆளுக்கு காசு கொடுக்குறேன் நான். அப்போ அந்த அது சார்பாக தலைவர்கிட்ட பிறந்த நாள் சார்பாக நான் என்னுடைய Keddije Kili சார்பாகவும் ஒரு இருநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் யூகே காசுக்கு இருநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் நான் போடுறேன். அதே போல் நாம் தமிழர் கட்சி பிரித்தானியாக்களை, நாம் தமிழர் கட்சி பிரித்தானியாக்களை வந்து அவை ஒரு முந்நூறு பவுண்ட்ஸ் தந்திருக்கணும். இந்த காசையும் நாம் தமிழர் சார்பாக நீங்கள் இந்த காசை அந்த அம்மாவுக்கு கொடுங்கோண்டு. அதே மாதிரி என்னுடைய என்னுடைய நண்பர்களால் ராஜ் என்று சொல்லி அவர் நெக்ஸசரி ரிக்கவரி என்று சொல்லி இந்த வாகனங்கள் பழுதா போன வாகனங்களை ஏற்றி இறக்குற ஒரு கம்பெனி வச்சுக்கிறார். அவர் வந்து ஒரு முந்நூறு பவுன்ஸ் வந்துக்கிறார். அதே மாதிரி நிரஞ்சன் என்று சொல்லி என்னுடைய நண்பர், அதாவது நான் இருக்கிற வீடு வீட்டினுடைய ஓனர், நான் இருக்கிற வீட்டினுடைய ஓனர், அவர் ஒரு அறுநூற்றி இருபத்தஞ்சு பவுன்ஸ் வந்திருக்கிறார். அதாவது இலங்கை காசுக்கு ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இலங்கை காசுக்கு தந்துக்கிறார். அதே மாதிரி ஜிப்சன் ஜிப்சன் என்றால் வந்து நூறு பவுன்ஸ் வந்திருக்கிறார். சுகன்யா, இந்த சுகன்யான்ற ஒரு தமிழ்நாட்டு பிள்ளை, அந்த பிள்ளை என்னோடய ஃபோனில் கதைச்சு நான் ஒரு ஈழத்தமிழர்களுக்காண்டி நான் ஒரு ஐம்பது பவுன்ஸ் சாரேன்னா எங்களோட தமிழ்நாட்டு தமிழர்கள் சார்பாக இந்த ஐம்பது பவுன்ஸை அனுப்பி விடுங்கன்னு சொல்லி தந்தவா, அதாவது சுகன்யா. அதே மாதிரி ஜேதிஸ் சாரி கேதிஸ் என்ற அண்ணவரால் நூறு பவுன் தந்திருக்கிறார். இன்னும் ஒரு அண்ணா கொண்டு வந்து இருபது பவுன் தந்தவர். தன் பேர் விவரத்தை குறிப்பிட வேணாம்னு சொல்லி ஒரு இருபது பவுன் தந்தவர். அதே மாதிரி பிரியன் பிரியன் பிளாக்பூல் பிளாக்பூல் என்ற சிட்டியில் இருக்கிற பிரியன் என்ற அண்ணா அவர் ஒரு நூறு பவுன் தந்துக்கிறார். மதன் என்ற ஒரு அண்ணா லிவர்பூலில் இருந்து அறுபது பவுன் வந்துக்கிறார். சந்திரன் என்ற அண்ணா ஐம்பது பவுன் வந்திருக்கிறார். மற்றது மயூரன் மயூரன் என்ற கார்நகர் பெற்றெடுத்த தவ புதல்வன் மயூரன் என்று சொல்கிறது, அவர் ஒரு அறுபது பவுன்ஸ் வந்திருக்கிறார். இன்னும் ஒரு பிள்ளை வந்து துசா துசா கமலேஸ்வரன் என்ற ஒரு பொம்பளை பிள்ளை, அவள் வந்து ஐம்பது பவுன் தந்திருக்கிறா. அவாவை நான் ஸ்பெஷலாக சொல்லணும். நீங்கள் பார்த்துருப்பீங்கள், ஒரு ஈழத்தமிழ் புள்ளி உண்டு இங்கே ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்தில் இப்படி இடுப்பில் பட்டு இடுப்பு கீழே இயங்காத நிலைமையில் இருக்கிற புள்ளி உண்டு. அவன் பேர் துசா துசான்னு சொல்லி, துசா கமலேஸ்வரன் சொல்லி அந்த ஒரு வேறு யாரோ ஒரு ரெண்டு கேங்கர்ஸ் கடைகளில் சுடுபடைகளில் மாறுபட்ட அந்த ரவுண்ட்ஸ் அந்த பிள்ளைக்கு பட்டு சின்ன வயதில் எட்டு வயதில் என்னோ இடுப்பில் பட்டு பரலைஸ் ஆகி இன்றைக்கு அந்த பிள்ளை கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில், ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியோ கேம்பிரிட்ஜ் ரெண்டு அந்த யூனிவர்சிட்டியில் வந்து மெடிசன் படிச்சுட்டு இருக்கிறான். அந்த பிள்ளை தன்னுடைய சார்பாக ஐம்பது பவுண்ட்ஸ் தந்திருக்கு. அப்போ யூகேல மட்டும் என்னட்ட கொண்டு வந்து தந்தாக்கள் என்னட்ட கொண்டு வந்து தந்தாக்கள் அல்லது நான் எந்த கை எந்த காசோட சேர்த்து ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பவுண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பவுண்ட்ஸ் என்னட்ட தந்திருக்கிறோம். சரியா? இந்த பாருங்க, ரெண்டு ஆயிரம் ரூபா கட்டும், அதே மாதிரி இதில் ஒரு நூற்றி பதினஞ்சு பவுண்ட்ஸ். இந்த காசையும் நான் அந்த ரெண்டு கிட்னிகள் பழுதா போன ஏழாக போன அந்த அம்மாவுக்கு எங்களுடைய சார்பாக கேட்டியகளில் நம்பிக்கை வச்சு தந்திருக்கணும் அனுப்ப சொல்லி அவையின் சார்பாகவும் இந்த பணத்தை தந்த ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெஷலாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரு ஈழத்தமிழர் சார்பாக. அதே போல் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும், தமிழ்நாட்டு தமிழர்கள் அதாவது நாம் தமிழர் கட்சி, சீமானன் என்ற நாம் தமிழர் கட்சி முந்நூறு பவுண்ட்ஸ் தந்திருக்கிறோம். அதே மாதிரி என்னும் ஒரு தமிழ்நாட்டு அக்காவோ தங்கச்சி ஐம்பது பவுண்ட்ஸ். அதே மாதிரி தமிழ்நா என்னுடைய நண்பர்களாக இருந்த ராஜ் என்று சொல்லி ராஜ் நெக்ஸசரி ரிக்கவரி சர்வீஸ் செய்கிற என்னுடைய ஒரு நண்பர், அவர் முந்நூறு பவுண்ட்ஸ். தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக அல்லது நான் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக கிட்டத்தட்ட அறுநூறு அறுநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் தந்திருக்கிறோம். மற்றதெல்லாம் என்னுடைய நண்பர்கள் எனக்கு தெரிஞ்சாக்கள் இதெல்லாம் தந்திருக்கிறோம். அப்போ இந்த காசை வந்து நான் இன்றைக்கு அந்த அம்மாவுக்கு அனுப்புகிறேன். அப்போ கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த காசு வரும் இலங்கை காசுக்கு. அப்போ அவள் எங்களுக்கு சொல்லும்போது பதினோரு லட்சம் ரூபாய் ரெண்டு பதினோரு லட்சம் ரூபா தன்னோட இது இருந்ததுன்னு சொன்னவா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவாண்ட அக்கௌண்டில் இருபத்தி நாலு லட்சம் ரூபா இருக்குது. அதோட இந்த எட்டு லட்சத்தி சம்திங் சேரைக்குள்ள கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே வரப்போகுது. அந்த அம்மாவுக்கு நியர்லி ஐம்பது லட்சம் ரூபா தேவை. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் அந்த அக்கௌண்ட் நம்பர் அதை போட்டுக்கிறதுக்கு போட்டு முதல் போட்ட வீடியோவில் உங்களால் முடிஞ்ச அஞ்சோ பத்தோ உதவியை செய்யுங்க. நான் இந்த காசையும் அனுப்பி போட்டு எவ்வளவு காசு வந்திருக்குன்னு சொல்லி அனுப்புகிற இலங்கை காசு எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லி அதையும் நான் இதில் மென்ஷன் பண்ணி அனுப்பி விட்றேன். எனக்கு என்ன நம்பி இந்த பணம் தந்தாக்களுக்கும் அதே போல் நான் சொன்ன இந்த அம்மாண்ட துன்பத்தை அல்லது அம்மாண்ட வருத்தத்தை வருத்தத்தை ஏற்று அவாவுக்கு பணம் அனுப்பினாக்களுக்கும் பணம் அனுப்பினாக்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்தி நன்றியை தெரிவிக்கிறதோட இன்னும் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் அந்த அம்மாவுக்கு உதவி செய்து அந்த ஐம்பது லட்சத்தில் கொண்ட விட்டீங்களேண்டா அவள் அதை சர்ஜரி செய்து செய்வா. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம், உங்களால் முடிஞ்சதையும் செய்யுங்க. Keddije Kili சார்பாகவும் அதான் என்னுடைய சார்பாகவும் இருநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் நான் போடுறேன். மொத்தமாக இதுக்குள்ள ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பவுண்ட்ஸ் இன்றைக்கு நான் அனுப்பி விட்றேன். அங்கே அனுப்பி போட்டு அந்த பில் ஆட் பண்ணுறேன். காசு அனுப்பிட்டேன்.
கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு நான் அனுப்பின காசு வந்து எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா. பாருங்க, எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பவுண்ட்ஸ் அனுப்பினான். அந்த காசு அனுப்பினாங்கள்ட்ட பேர் முன்னூறு சொல்லிக்கிறேன். ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி இதில் குளோபலில் வந்து அனுப்பி விட்ருக்கு. வேறு என்ன, அம்மாண்ட சத்திர சிகிச்சை, அதாவது சிறுநீரக அறுவை சிகிச்சை நூறு வீத திருப்தியோட திருப்தியாக மூ பூர்த்தி அடைஞ்சு அம்மா நீண்ட ஆயுளோட அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தாய் கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல மாவீரர்களை வேண்டி நிற்கிறேன். அதே மாதிரி நீங்களும் எல்லாரையும் கும்பிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அந்த சிறுநீரக அறுவை சிகிச்சை முடிஞ்சு நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் என்றும் கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி. அந்த அம்மாவுக்கு காசு அனுப்ப சொல்லி வீடியோ போட்டு போட்டு விட்டேன். அதில் யாரோ ரெண்டு பேர் வந்து எழுதிக்கிறீர்கள். ஒன்று வந்து நான் வந்து மணி லாண்டரிங் செய்கிறேன்ண்டு, அதாவது ஆக்கள்கிட்ட காசு வாங்கி நான் காசு உழைக்கிறேன்ண்டு. ரெண்டாவது என்ன நாள் போட்டுக்கிறீங்க, என்ன மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி. எந்த மென்டல் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் போவேன். நல்ல விஷயத்தை செய்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேன். நல்ல விஷயத்தை எங்களோட சமூகத்துக்கு செய்கிற ஒரு ஆள் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணுமெண்டா கண்டிப்பாக நான் போக தயார். எந்த மென்டல் கொண்டு ஹாஸ்பிட்டல்னா அதையும் போட்டு விடுங்க. என்ன காரணத்துக்காக போகணுன்றதையும் போட்டு விடுங்கன்னா போடுவோம். நல்லதையே சிந்திங்க, நல்லதை செய்யணும்னு திங்க் பண்ணுங்க. எங்களால் ஒரு ஆளுக்கு உதவி செய்ய முடியாட்டிக்கும் உதவி செய்கிறவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ரெண்டாவது, எனக்கு நீங்கள் எப்படித்தான் மோசமாக கொமெண்ட்ஸ் எழுதினாலும் எனக்கு நான் இப்படி தட்டி போட்டு போய்கொண்டே இருப்பேன். நான் நல்லது செய்யணும், நல்ல அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யக்கூடாதுன்னு தான் எந்த மனநிலையில் நான் நினைக்கிறேன். நான் அதே மனநிலையில் நீங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன். உதவி செய்யாட்டிக்கும் உபத்திரம் செய்யாமல் இருங்கோ.